அனைவருக்கும் வணக்கம். வினோதமான முக அமைப்பை உருவங்களை உடைய நாயகன் விநாயகன் ஆவார். காலம் காலமாக விநாயகரை வணங்கும் போது thoppukaranam போட்டு வணங்க வேண்டும் என்று கூறுவார்கள். thoppukaranam என்றால் கைகளால் காதை பற்றி கொண்டு விநாயகர் முன் செய்யும் ஒரு வகை வழிபாடு. அந்த வகையில் விநாயகருக்கு ஏன் thoppukaranam போட்டு வழிபடுகிறோம் என்று பார்க்கலாம். ஒரு சமயம் விஷ்ணு அசந்து தூங்கிய போது அவரை எழுப்பிவிட விநாயகர் சக்கரத்தை பிடுங்கி வாயில் போட்டுக்கொண்டார். மருமகனான விநாயகரிடம் சக்கரத்தை வாங்கிட விஷ்ணு பகவானால் அதட்டி மிரட்டி கேட்க முடியாது. எனவே விநாயகரிடமிருந்து அதை வாங்க மகாவிஷ்ணு இரு காதுகளையும் பிடித்து கொண்டு மேலும் கீழும் குதித்தார். வித்தியாசமான இந்த செயலை பார்த்த பாலவிநாயகர் விழுந்து விழுந்து சிரிக்க சக்கராயுதம் வெளியே வந்து விழுந்தது. மகாவிஷ்ணு மகிழ்வாக அதை எடுத்துக்கொண்டார். இதன் மூலம் விநாயகரை மகிழ்விக்க புது வழிபாட்டு முறையாக இதை நாம் பின்பற்றுகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.